World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
மூத்த ஜோதிடர், பாரம்பரிய ஜோதிடர் விஜயமங்கலம் கருணாகரன் ஐயா அவர்கள் சிற்றுரையாட்ட வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஞாலம் கருதினும் கைகூடும் இலர்த்தால் காலம் கருதி செய்யின். எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் விகலையும் ஜனனகால தசையிருப்பும் என்பது குறித்து தெரிவிக்கிறேன். இப்ப வந்துங்க நான் கணிச்சிட்டு இருக்கிற ஒரு ஜாதகத்தையே இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு வச்சு காட்டி தெரிவிக்கிறேனுங்க. இந்த குழந்தை சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்குது. இந்த சித்திர நட்சத்திரத்தில் இந்த குழந்தை 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கு. அப்போ இந்த சித்திர நட்சத்திரத்துக்கு உண்டான செவ்வாய் திசை 7 வருடம். இந்த 7 வருடத்தை முதல்ல நாளாக்கி மணியாக்கி நிமிஷமாக்கிக்கணுங்க. பிறகு சந்திரன் சென்று கொண்டிருக்கும் விகலை அப்படின்னு நாம அந்த சந்திரனுடைய பாவக மையம் புள்ளி ஸ்புடம் அப்படிங்கிறது வடமொழி. அந்த சந்திரன் இருக்கும் இட, அதாவது இந்த ஜாதகத்துல சந்திரன் இருக்கிறது 56 பாகை 24 கலை 2 விகலை. இதுல மிருகசீரிடம் நட்சத்திரத்துல சந்திரன் சென்றிருக்கும் தூரம் 184 கலை. இந்த 184 கலையை பெருக்கி விகலை ஆக்கி கொள்ளணும். அப்போ இதை 60ஆல பெருக்கணும்னா 11,040 விகலை வரும். ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, 56 பாகை 24 கலை 2 விகலையில சந்திரன் இருக்கிறாருன்னு. அப்போ அந்த 2 விகலையும் இந்த 11,040 விகலையோட கூட்டிக்கணும். அப்போ 11,042வது விகலையில சந்திரன் இருக்கிறார். இப்ப வந்துங்க இந்த செவ்வாய் திசை 7 வருஷத்தை நாம நாளாக்கி மணியாக்கி நிமிஷமாக்குற போது 36,28,800 நிமிடம் வருங்க. இந்த 36,28,800 விகலை தான் இந்த ஒரு நட்சத்திரத்தின் நீளமான 48,000 விகலைக்கு உண்டானது. இப்போ இந்த ஜாதகத்துல சந்திரன் சென்று கொண்டிருக்கும் விகல 11,042. இந்த 11,042 இந்த 48,000 விகலைக்கு 36,28,400 நிமிஷத்தை வகுத்தோம்னா 75 நிமிஷம் புள்ளி 6, அதாவது 36 நொடி வருமுங்க. இந்த 75 நிமிஷம் 36 நொடிய இந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல 11,042 விகலைக்கு பெருக்கணுமுங்க. அப்போ 11,042 பெருக்கல் 75.6, 6 6 36, அதான் 36 நொடிங்க. போட்டோம்னா 83,47,752 அப்படிங்கிற நிமிடம் வரும். இத வகுத்தல் 60 போட்டோம்னா 13,912 சில்வானம் வருமுங்க. இந்த 13,912 வகுத்தல் 24, இதுதான் மணிங்க. போட்டோம்னா 5,79,705 வருமுங்க. இத நாம 24ஆல வகுத்தோம்னா 4 வந்துருமுங்க. வகுத்தல் 24 போட்டோம்னா இங்க 4 வந்தாச்சு. அப்ப வந்து இப்போ கர்ப்பத்தில் சென்றது, ஏன்னா சந்திரன் வந்து மிருகசீரிட நட்சத்திரத்துல 1வது பாதத்துல தான் போயிட்டு இருக்கார். அப்போ செவ்வாய் திசை 7 வருஷ திசை. இந்த 7 வருஷத்தை 4ஆ பங்குனோம்னா ஒரு பங்குக்கு 1.75 வருடம் வருமுங்க. ஒரு வருடம் 9 மாசமுங்க. இதுக்குள்ளதான் இந்த குழந்தை கர்ப்பத்தில் சென்ற குண்டான தசை இருப்பு போக மீதி வருங்க. அப்போ இந்த குழந்தை கர்ப்பத்தில் இருக்கிற போது அந்த செல்லானது அப்படிங்கிறது இந்த 7 வருஷ செவ்வாய் திசையில கர்ப்பத்தில் சென்றது. 1 வருடம் 7 மாதம் 10 நாள் 1 மணி 7 நிமிடம் 9 நொடி இந்த அளவுல கணக்கு எடுத்துடலாமுங்க. அப்போ இந்த 7 வருஷத்துல நாம வந்து உதாரணத்துக்காக மட்டும் பேசுறோமுங்க. அப்ப வந்து இந்த 7 வருஷத்துல 1 வருஷம் 7 மாசம் 10 நாளை கழிச்சோம்னா நடப்பு செவ்வாய் தசை இருப்பு 5 வருஷம் 4 மாசம் 20 நாள் வந்துருமுங்க. இதுல நடப்பு குரு புத்தி நடப்பு இருப்பு 9 மாசம் 11 நாள் வந்துருமுங்க. இதுல நடப்பு சனி அந்தரம் இருப்பு 1 மாதம் 13 நாள் வந்துருமுங்க. அப்போ இந்த தொகையோட இன்னைக்கு இந்த குழந்தை பிறந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த இருப்பு உண்டான அந்த 5 வருஷம் 4 மாசம் 20 நாள் செவ்வாய் தசை இருப்பு. அப்போ 10 வருஷம் கழிச்சு ஜாதகம் பார்க்குற போது இது அதுக்குள்ள வராது. அப்போ செவ்வாய்க்கு அடுத்தது ராகு தசையை கூட்டணும். அப்போ இந்த 5 வருஷத்துக்கு கூட அந்த 18 கூட்டணும்னா 23 சில்லறை வந்துடும். அப்போ அந்த 10 சில்லறைய போச்சுன்னா 13 சில்லறை ராகு தசை நடப்பு இருப்புன்னு வரும். இதைய நாம நிர்ணயம் பண்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நடைமுறை வருடம் அப்படிங்கிறது 365 நாள், தசை வருடம் என்பது 360 நாள். இப்போ அந்த ஜாதகருக்கு நடைமுறை வருடம் 10 அப்படிங்கிற போது அதை திசை வருடமா முதல்ல மாத்தணும். அந்த திசை வருடமா மாத்தி வரக்கூடிய தொகையத்தான் இந்த ராகு தசை அதில் போட்டு கழிச்சு அதனுடைய இருப்பை நிர்ணயம் பண்ணோன்னு அந்த இருப்பு பலன் தான் சரியாக வரும். அந்த ராகு திசையில இருப்புல அந்த ராகு திசையில நடக்கக்கூடிய புத்தி என்னவோ அதனுடைய இருப்பு, அந்த புத்தியில நடக்கக்கூடிய அந்தரம் என்னமோ அதுதான் சரியான கணிசமான பலனை பொருத்தமாக தரும்.
ஆகவே அனைவரும் இந்த முறையை கடைபிடித்து எளிமையாக தசையிருப்பை நிர்ணயம் செய்து அதே மாதிரி இந்த 365 நாளை 360 நாளா தசை வருஷமா மாத்திட்டா இந்த தசை வருஷத்துல போட்டு கழிச்சு தசை இருப்பை நிர்ணயம் பண்ணோன்னு இதை எல்லாமே நான் கண்டுபிடிச்சு 20 வருஷத்துக்கு மேல இருக்குங்க. இந்த சக்கரத்தை 20 வருஷத்துக்கு முதல்ல நான் அமைச்சிட்டேன். ஆனா இது வரைக்குமே உலகளவில் இந்த மாதிரி சக்கரம் இல்லைங்க. சிந்திச்சு செயல்படுங்க. நன்றிங்க. விஜயமங்கலம் கருணாகரன். என்னுடைய அலைபேசி எண்கள் 88 70 53 10 83. நன்றிங்க.
கடைசியாக சனியோடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுவிட்டோம். எப்பயுமே ஜோதிடத்தை கிரகங்களாக புத்தகத்தில் படிக்கிறதை காட்டிலும் காரகத்துவங்களாக மனிதர்கள் வழியில் இருக்கக்கூடிய உயிரற்ற பொருட்கள், உயிருள்ள பொருட்கள் இந்த மாதிரி பார்க்கணும். அப்போ எங்கெல்லாம் வயசானவங்களை பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் சனியோட காரகத்துவம் இயங்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இன்றைக்கி கடைசியாக நிறைவு செய்யும் போதே சனியோட தலைப்பில் தான் நிறைவு செய்கிறோம். அப்போ சனியோட காரகத்துவத்தை நம்ம வாய்ப்பு கொடுக்கறனால ஒரு புண்ணியத்தை அவர் மூலிமா நம்ம பெற்றுக்கொள்கிறோம் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் காரகத்துவங்களாக பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக அடைய முடியும் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன்.